செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 14 இனிய சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு தினத்தில் மதிய ஆய்வறிக்கை மீண்டும் ஒரு முறை வணங்கி மகிழ்கிறேன். மழைப்பொழிவு தொடங்கியது எதிர்பார்த்த இடத்துல கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு அருகிலேயே ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் மழை தொடங்கியது. தற்பொழுது திருப்பதி அருகே, அதாவது வேலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட எல்லையோரம், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வடக்கே ஊத்துக்கோட்டைக்கு ஒட்டிய பகுதியில் திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிக்கு மழை நெருங்கி கொண்டிருக்கிறது. மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் வாய்ப்பு. நாம் இதை காலை அறிக்கையில் அறிவித்திருந்தோம். மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை ஒட்டி கர்நாடக பகுதியிலையும் மழை தொடங்கியிருக்கு. அதே போல் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவு, வடக்கு சரிவும் மழை தொடங்கியிருக்கு. வால்பாறை பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி மருதமலைக்கு மேற்கே மழை தொடங்கியிருக்கு, அட்டப்பாடி பகுதியை ஒட்டி. மேலும் சபரிமலை, மூணாறு போன்ற பகுதிகளில், கேரள பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. இது ஒட்டுமொத்த மழை மேக குவியல் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதாவது கன்னியாகுமரியிலேருந்து நீலகிரி வரைக்கும் உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். அதே போல் கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை, கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் திருத்தணி, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை ஒட்டி மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது இன்றைக்கு மாலை. இந்த மழைப்பொழிவு மாலையில் சற்று மேற்கு திசையிலிருந்து வடமேற்கு திசையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கு திசை நோக்கி முன்னேறி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கே இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. தற்பொழுது மழை உருவாகி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம். இதில் கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை உருவாகியிருக்கு. இந்த மழைப்பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் அப்படியே விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தொடங்கி பிறகு உள்ளேயும் அதே நேரத்தில் தொடங்கும். எங்கெல்லாம் தொடங்கும்னா வேலூர் மாவட்டத்தோட பரவலாகவே மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் பரவலாக மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்குது. இந்த மழைப்பொழிவு சென்னையை ஒட்டிய காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் வந்து கொடுக்கலாம். திருத்தணிக்கு உறுதி, வேலூருக்கு உறுதி, காஞ்சிபுரத்தோட மேற்கு பகுதிக்கு உறுதி.
இது கடலோரமும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடலோரம் வந்தால் எல்லா இடத்துலையும் பரவலாக பெய்யாது, ஒரு குறிப்பிட்ட இடங்களில் பெய்யும். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி போன்ற பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதி, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதிக்கும் மழை வாய்ப்பு உண்டு. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறும். அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாயிலிருந்தும் மழை உருவாக வாய்ப்பு இருக்கிறது. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேட்டுப்பாளையத்திற்கும் கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் உறுதியாக உண்டு. இது ஈரோடு மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பகுதியில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரியுது. திருப்பூர் வடக்குக்கும் வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திண்டுக்கல், திருச்சி, அப்படியே பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பை இன்றைக்கு மாலைக்கு மேல் முன்னிரவிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது படிப்படியாக கர்நாடக ஆந்திர எல்லையோர மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்களுக்கு வந்து, அதாவது கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் சேலம், நாமக்கல் மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்திற்கு கொடுத்து நள்ளிரவுக்குள் அந்த மழைப்பொழிவு மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக நள்ளிரவு மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வழியாக நம்ம எதிர்பார்த்தது போலவே புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்ட கடலோரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் வழியாக பாக் ஜலசந்தி பகுதிக்குள் போய் இலங்கைக்கும் மழைப்பொழிவை நாளை அதிகாலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் எதிர்பார்த்த ஒன்று தான் இது. இடையிலே ஒரு இரு நாள் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழித்தடத்தில் மேற்கு திசையிலிருந்து உருவாகி கிழக்கு திசை நோக்கி, வடமேற்கிலிருந்து தென்கிழக்கு திசை நோக்கியும், மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் மேக உற்பத்தி நடைபெறும் என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் சற்று கூடும். மாலையில் கிழக்கு காற்றோட வேகம் குறையும். ரெண்டையும் ஒப்பிடும் பொழுது கிழக்கை விட மேற்கு கூடுதலாக இருக்கும். புரியுதுங்களா? பாலக்காட்டு கணவாயில் கூடும்னா பயங்கரமாக பெரிய அளவில் காற்றடிக்காது. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி தள்ளக்கூடிய மேகம், மேக உற்பத்தியை ஏற்படுத்தக்கூடிய கிழக்கு காற்று வேகம் மிக மிக குறைவாக இருக்கும். இதனால் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று சற்று சில புள்ளிகள் கூடுதலாக இருக்கும் என்பதனால் மழை மேகங்கள் வங்கக்கடலோரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர் மாவட்டம் வழியாக பாக்ஜலசந்தி பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பகுதிகளுக்கும் பாபநாசம் பகுதி கூட வாய்ப்பு இருக்குது. அரியலூர் மாவட்ட மழைப்பொழிவு வந்து கடலூர் கூட வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை கூட கொடுக்கலாம். நாகப்பட்டினம் கடலோரம் கூட கொடுக்கலாம். வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
இன்றைக்கு பெரும்பாலான பகுதிகளில் இன்றைய மழை வாய்ப்பு இருக்குது. இப்படியே தாங்க தினசரி மழைப்பொழிவு ஒவ்வொரு வழித்தடத்தில் வரும். இது ஏற்கனவே நம்ம அறிவித்திருக்கிறோம். ஏற்கனவே நம்ம 16ஆம் தேதி வரை தான் சொல்லியிருக்கோம். அப்படி அல்ல, மாத இறுதி வரை எல்லா நாளும் மழை தான். தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை உண்டு, தினசரி உண்டு. கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு தினசரி உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கிற இடங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பொழியும். இனிமேல் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கும். வரக்கூடிய 17ஆம் தேதி வரை கண்டிப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு இருக்கும். 18ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றோட வேகம் கூடும் என்பதனால் மேற்கே குவியும் காற்றாக மாறிடும். மேற்கே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை மேற்கு இந்த பகுதியில் குவிய தொடங்கிடும். 18, 19, 20, 21, 22லாம் 21, 22 புதிய காற்று சுழற்சி வந்து கொஞ்சம் கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும், பரவலாக்கும். ஆக வெயில் ஒரு நாள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வெயில் என்பது பெயரளவில் தான் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் வாட்டினாலும் அது அந்த நேரத்துக்கு மட்டும்தான். அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வெயில் வாட்டும். பெரும்பாலும் புழுக்கமாக இருக்கும், வேர்வை அதிகமாக இருக்கும். பொதுவாக வேர்வை புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் மாத இறுதி வரை இருக்குது. இந்த மாத இறுதி வரைங்கிறது முதல் கட்டமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மே மாதத்தில் வலுவான நிகழ்வு இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். 3 நிகழ்வு இருக்குது, 2 நிகழ்வு வலுவான நிகழ்வு. அதில் ஒன்று ஒரு புயலாகவும் ஆழ்ந்த மண்டலமாகவும் மாற வாய்ப்பு இருக்குது மே மாதத்தில். மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு சராசரிக்கு கூடுதல் கோடை மழைப்பொழிவு தரும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக கோடை மழைப்பொழிவு கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது ஒரு சில நாட்கள் கூடுதலாக இருந்தாலும் மழை தான் சராசரி கூடுதலாக இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி இருக்கும் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை இன்றைய மழைப்பொழிவு கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் பெய்து, பிறகு சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர் பெய்து, பிறகு திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் வழியாக இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக்ஜலசிந்தி பகுதிக்கும் இலங்கையோட தலைமன்னார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வந்து ராமேஸ்வரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் ஒரு அறிக்கை மாலை சமர்ப்பிக்கிறேன். நன்றி.